ஒன்றும் சாமி ஒன்றும் எங்கடா போன கோழி குண்டெல்லாம் போயிடுதேன்னியா? மூஞ்செல்லாம் காயம் பாருங்கள். வீட்டிலெல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஊருக்கு போயிட்டு நேற்று தான் வந்தேன். சென்னையில் இது வில்லேஜ் வீட்டுக்கு போயிட்டு கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, சங்ககிரி, திருச்செங்கோடு, மேட்டூர் அப்படியே போயிட்டு எங்கள் வில்லேஜ் வீட்டுக்கு போயிட்டு நேற்று தான் வந்தோம். பாருங்க, வந்ததுலேருந்து விடவே இல்லை, கூடவே தான் இருக்குது. சாப்பிட கூட மாட்டேங்குது. அஞ்சு நாங்கள் என்ன பண்ணோம், ஊருக்கு போகக்குள்ள இப்போ ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கனால எங்கே ஜில்லுன்னு இருக்குதோ அங்கே தான் தூங்குறேங்குது. உள்ளே கட்டிலுக்கடியெல்லாம் போகவே போகாது. ஏசி இருக்கிறனால நாங்கள் பிடிச்சி வெளியே போட்டுறோன்னு கட்டிலுக்கடியில் போய் போய் படுத்துக்கு சரின்னு விட்டுட்டோம். ஊருக்கு போகிற அவசரத்தில் கட்டிலுக்கடியில் படுத்துட்டு இருந்துருக்குது. நாங்கள் பார்க்காதே பெட்ரூம் லாக் பண்ணிட்டோம். பெட்ரூமில் ஒன்றுமே கிடையாது. ஜன்னல்லாம் லாக் பண்ணிட்டோம். தண்ணியோ பாத்ரூமோ எதுவும் கிடையாது. கட்டிலு மெத்தை தான் இருக்குது. ஏழு நாளுங்க வந்து எங்கள் பையன் கதவை திறந்தான், அப்படியே கீழே உளுந்து உளுந்து கத்திட்டு வருதான். எனக்கு அழுகானா அழுக. உண்மையாலுமே ஒரு நாள் ஃபுல்லாக நான் சாப்பிடவே இல்லை. அழுது அழுது ஓடி போய் கடையில் பால் வாங்கிட்டு வந்து பால் காய்ச்சி ஆற வச்சு ஊற்றி பால் குடித்து தண்ணி பையனா அப்படி திட்டினா எங்களை. ஐயோ உயிர் பாருங்கள். ஏழு நாள் எந்த பூனையாவது இருக்குங்களா? ரெண்டு நைட்டு அஞ்சு நாள் முழுசும். திங்கக்கிழமை நைட்டு போனோம். சனிக்கிழமை தான் பையன் வந்தான் ஊர்லேருந்து. சனிக்கிழமை நைட்டு தான் வந்தான். எப்படி பாருங்களேன், எத்தனை நாள். எப்பா ஓ சாமி தங்கம், இனிமேல் இந்த முட்டாள் வேலை பண்ணவே மாட்டேன்டா தங்கம். வந்ததுலேருந்து கொஞ்சிக்கிட்டே தான் இருக்கு பாருங்க. மூஞ்செல்லாம் அடி கோழி கூண்டில் போய் வலையில் ஏறி அணில் பிடிச்சிருக்குமோ என்னவோ பாருங்கள். மூஞ்செல்லாம் நான் கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை கீறி கூப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். இங்கே பாருங்கள், மூஞ்செல்லாம் அடி, காலில் இங்கே அடி. ஆனால் யார் வீட்டுக்கும் போகாது. இப்போ பக்கத்தில் ஒரு பொண்ணு இருக்குது, நாமக்கல் பொண்ணு. வேலைக்கு போயிடுறாங்க ரெண்டு பேரும். அவங்க வீட்டில் பூனை வளர்த்துறாங்களாம். அது ஒரு வருஷம் ஆகுது, பூனைக்கு ஒன்றரை வருஷம் ஆக போகுது. இது வரைக்கும் கொஞ்சம் இல்லை. இப்போ போ நாங்கள் ஊருக்கு போவோம். வெறும் பச்சை மீன் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். பச்சை மீனை வேக வச்சு சாதம் கலந்து வைக்கணும். அதில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. வர வரன்னு மீனை வேக வச்சு அதில் பரட்டி வச்சா தான் சாப்பிடுவார். பச்சை மீன் ஒன்று போட்டிருந்தோம். அந்த பொண்ணும் மீன் வைக்கிதான், மீன் குழம்புல சாப்பிட்லையாம். சிக்கன் பச்சையாக கேட்டுதான். அப்புறம் சிக்கன் வாங்கிட்டு வந்து பச்சையாக போட்டிருக்கிறாங்க. அவங்க வீட்டிலே தான் இருக்குது. நான் வந்துட்டு நேற்று மூணு தடவை போய் அவங்க கதை விட்டு நின்று நின்று அந்த பொண்ணு கூப்பிடுது. அது வேலைக்கு போயிடுச்சு. காலையில் போனால் சாயந்தரம் தான் வருவா. போய் போய் கூப்பிடுது. சாயந்தரம் பார்த்துருச்சு, கூடவே போச்சு. அவங்க வந்த உடனே கொஞ்ச நேரம் படுத்துரும். படுத்துட்டு அப்புறம் தான் எந்திரிச்சு சமைக்கும். வந்தோடனே கதவை சாத்திட்டாங்களாம். போய் கதவை விட்டு நின்று கத்திட்டு என்கிட்ட வந்து சொல்லுது. உடனே சந்தில் திரும்ப அவங்க வீட்டுக்கு போகுது. எனக்கு நேற்றெல்லாம் ஒரே இதாயிடுச்சு. ஒரு வாரமாக அந்த பொண்ணு தான் பார்த்துக்குச்சு. மேலே பசங்க பார்த்துக்கிட்டானுங்க. என்ன சமையணும் பாருங்கள், மீன் போட்டு வச்சுருக்கேன். வர வரன்னு பிணைஞ்சி. அவர் ஒன்றும் பார்த்தாரா பார்க்கலையே. என்ன இங்கே பார்த்தியா இல்லையா?
பாருங்க, ஒரு மீன் சாப்பிட்டாரு. இப்போ அந்த மீன் வேணாமா பாருங்க, பக்கத்துலேயே தண்ணி ஒரு கப்பில் வச்சுருவோம். இப்போ பெட்ரூமுக்கு போவார். போயிட்டு அம்மா ஏசி போட்டா, ஏசி போடணுமா, அப்போதான் வரணுமா, படுத்துங்கிறதுக்கு வேணுமா, பெட்டில் படுத்துக்கணுமா, சரி போய் படுத்துக்கோ போ. பையன் ரூமை திறந்து போ. எங்கடா காலையிலேருந்து சிம்பாவை காணோன்னு பார்த்தா உள்ளே அவங்க ஏசி போட்டு குளு குளுன்னு இருக்குது. எனது ரூமில் வந்து கச்சா மூச்சான்னு எல்லாம் இருக்கும், க பீராங்க துணிங்கெல்லாம். அவங்க ரூம் நீட்டாக இருக்கும். அங்கே போய் படுத்துட்டார். எப்பயுமே அவங்க ரூம் திறந்த ஜில்லுன்னு இருக்கும், திறந்தே வைக்க மாட்டாங்க. எனி டைம் சாத்தியே தான் இருக்கும். வேலைக்கு வெளியில் போனாலும் சாத்தி தான் இருக்கும். அழகாக திறந்து உள்ளே போய் படுத்துருக்காரு. என்னடா கதவு சாத்தணும் திறந்துருக்கேன்னு பார்த்தா உள்ளே பெட்டில் படுத்து அழகாக தூங்கிட்டு இருக்காரு. இப்போ அவர் வெளியே எடுத்து இப்போ சாப்பாடு வச்சுருக்கேன் சாப்பிடுன்னு கொண்டாந்து விட்டா அந்த சாப்பாடு வேணாமா. பாருங்க, காலையில் ஒரு மீன் சாப்பிட்டுச்சு, ஒரு மீன் வேக வச்சு பிணைஞ்சி வச்சுருக்கேன், வேணாமா. இப்போ நான் வரணுமா, பெட்டில் படுத்து ஃபேன் போடணும், ஏசி போடணுமா. செம வெயிலுங்க சென்னையில், மழையே இல்லை, கொஞ்சம் கூட மழையே கிடையாது. ஊரில் நல்ல மழை, இங்கெல்லாம் மழைங்கிற வாசனையே இல்லை. என்ன வரணுமா, நம்ம படுத்துக்கலாமா, படுத்துங்கணுமா? இப்போ வந்து உள்ளே ஃபேன் போடணுமா? நான் வரணும் இல்லையா, உள்ளே ஒன்றும் ஃபேனு இல்லைன்னா ஏசி எதாவது வேணுமா? இப்போ அந்த ரூம்லேருந்து ஏசி ரூம்லேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இங்கே ஃபேன் போட சொல்லி, ஃபேன் வேணுமாடா சிம்பா? போமா, அப்போ தான் உள்ளே விட்டுட்டு போ, சாத்திட்டு போயிட்டுனா சாமி. ஐயோ கடவுள் கிஃப்ட்டு, எங்கேயுமே ஏழு நாள் ஒரு பூனை உயிரோட தண்ணி குடிக்காத சாப்பிடாத சரித்திரமே இல்லைடா. நீ அந்த மீனாக சாப்பிட்டது தான் கடவுள் உன்னை காப்பாற்றி வச்சிருக்காராட்டிருக்குது. தங்கமே, என் தங்கமே, நீ எப்பவுமே இந்த தப்பு பண்ண மாட்டேன் தங்கமே. இந்த சேனல் பார்க்குறவங்க எங்கள் சிம்பா என்ன அறிவாளி, அவருக்கு எவ்வளோ ஆயுசு இருக்குது. எங்களை தான் திட்டுவீங்க, திட்டாதீங்க தயவு செஞ்சு. சாரி, ஊருக்கு போகிற அவசரத்தில் இவர் வெளியே இருக்கிறாருன்னு ஒரு ஜன்னல் திறந்துட்டு சோபா டைனிங் ஹாலு ஹாலு விட்டுட்டு போயிடுவோம். அவர் யூரின் டாய்லெட்டுக்கெல்லாம் வெளியே தான் போவார், எக்காரணம் ஒன்றும் உள்ளே பண்ண மாட்டார். எவ்வளோ மழைன்னா கூட ஜன்னலில் இறங்கி எதுக்கர் லேண்டில் தான், அதுவும் எதுக்கர் லேண்டில் கோழி கூண்டுக்கு போய் அவர் வேறு வருவார். அணில் தான் பிடிச்சி சாப்பிடுவார். அணிலை பிடிச்சி தூக்கிட்டு வந்து ஜன்னல் வழியாக வந்து உள்ளே வச்சு சாப்பிடுவார் டைனிங் டேபிள் அடியில். அதுக்காக ஜன்னல்லாம் திறந்து வச்சுட்டு ஒரு சின்ன லைட்டு ரெண்டு லைட் போட்டு விட்டு போயிட்டோம். மீன் தான் காலையில் ஒன்று சாப்பிட்டு ஒன்று வச்சுருக்கேன். இன்னும் ரெண்டு மீன் தான் இருக்குது, நாளைக்கு வேணும். மீன்காரம்மா வரல, லீவுன்னு எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க, இந்த பக்கமே வரல. நான் நேற்று வந்து இன்றைக்கும் வரல. நாளைக்கு வந்தால் வெள்ளிக்கிழமைன்னு பார்க்காத கூட வாங்கி ஃப்ரிட்ஜில் கழுவி வச்சுட்டு குளிச்சிக்க வேண்டியது தான். வாரம் ஒரு நாள். இந்த வாரம் ஃபஸ்ட் ஷிஃப்ட்டு அண்ணா கட்டாயம் சண்டே மீன் எடுத்துகிட்டு வருவாங்க. ஆ நாளைக்கு ஒரு நாள் மீன் இருக்குது, இன்னும் நாலு மீன் இருக்குது. ரெண்டு மீன் அந்த பேப்பரில் ரெண்டு மீன் வச்சுருக்கேன் கழுவி. அவர் அதுக்கு தான் ட்ரை பண்ணுறாரு. சிங்குக்குள்ளே மீன் இருக்கு பாருங்க. அது ரொம்ப இது, அது அப்படியே பையன் வாங்கி வச்சுட்டு இருந்தான். நேற்று ரெண்டு கழுவி வச்சேன், இன்றைக்கி ரெண்டு கழுவி வச்சுட்டு ரெண்டு கழுவி வச்சுருக்கேன். சரி, அது தண்ணி வடிட்டுன்னு வச்சுருக்கேன். அவர் பாருங்க எப்படி உட்காந்து பார்த்துட்ருக்கேன்.
மீன் இருக்குதா? சிங்குக்குள்ளே மீன் இருக்கா? அந்த மீன் வேணும். வேணாண்டா, சாதம் ஒரு மீன், வெறும் மீன் சாப்பிடு. இந்த மீனை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம், எடுக்கக்கூடாது. எடுத்தீன்னா நாளைக்கு பட்டினியாக இருப்பேன். மூஞ்செல்லாம் வீங்கிட்டு இருக்கு பாருங்க. ஏதோ பொழைச்சது பாருங்க. அப்பா கடவுளே.